ஜிஎஸ்டி விஷயத்துல 2018 பாராளுமன்றத்துல பேசுறாரு, இந்த ஒரே ஸ்லாப்ல இருக்கணும், சிம்பிள் ஜிஎஸ்டி இருக்கணும், இது மாதிரி குளறுபடியான ஜிஎஸ்டி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாரு. ஆனா அதைத்தான் இன்றைக்கு 8 ஆண்டுகள் கழித்து மக்களை எல்லாம் வதைத்த பிறகு, மக்களை எல்லாம் சிவராத்திரி தூக்கத்தை கெடுத்த பிறகு நவராத்திரி பரிசு என்று அறிவிக்கிறார் மோடி. ராகுல் காந்தி ஹைட்ரஜன் பாம்போட ரெடியாக இருப்பது போல நாங்களும் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு ரெடியாக இருக்கிறோம்னு சொல்றாரு.
ம்.
ஆக இருமுனை பலமுனை தாக்குதலுக்கு இந்த தேர்தல் ஆணையமும் பாஜகவும் தயாராக இருக்க வேண்டும். ஆனாலும் இவர்களை எப்படி எதிர்கொள்வது என்பது இந்தியா கூட்டணிக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். அது கண்டிப்பாக நடக்கும்ன்றதுதான் மக்களும் புரிந்து கொள்வார்கள். திருச்சூர் தொகுதியில மட்டுமே இந்த வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பு 1.5 லட்சமாக இருந்தவுடன் தான் சந்தேகப்பட்டு நிறைய பேர் வந்து அந்த அந்த தொகுதியுடைய வாக்காளர் பட்டியலையும் மற்ற விஷயங்களையும் ஆராயும் பொழுது ஒரே முகவரியில் 9 பேர், இந்த மாதிரி முறைகேடுகள் எல்லாம் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் அது கண்டுகொள்ளப்படவில்லை, தேர்தல் ஆணையத்தால் அலட்சியம் செய்யப்பட்டுள்ளது. ஆக தென் மாநிலங்களிலும் இவர்கள் தங்களுடைய முறைகேட்டை, ஏன்னா கர்நாடகாவில் ஏற்கனவே சொல்லிட்டார் ராகுல் காந்தி அவர்கள், ஒரு சாம்பிளா எடுத்து பண்ணிட்டார்.
ம்.
தமிழகத்தில் செய்திருக்கிறார்களா என்பதும் ஒரு கேள்விக்குறி. ராகுல் காந்தி அவர்கள் வந்து இதுல தீவிரமா இருக்காரு. ஏன்னா வாக்கு திருட்டு என்பதனால் ஒரு அரசியல் கட்சியே இன்றைக்கு பிரதமராக இருக்க வேண்டியவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக இருக்க வேண்டியவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார்.
ம்.
இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்க வேண்டிய மோடி பிரதமராக இருக்கிறார். இந்திய அரசாங்கத்தின் தலைவிதியே மாற்றக்கூடிய வகையில் இந்த வாக்கு திருட்டு நடந்திருக்கிறது.
ம்.
ஒரு ஜனநாயகத்தின் தலைவிதியே மாற்றி இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இதை ஒரு மக்கள் பிரச்சனையாக மக்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டிய கடமை அவருக்கு இருக்கிறது. அதை செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
கண்டிப்பாக கேரளா மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் அவர் செய்வார்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய சந்திரசேகரன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் இந்த வோட் சோர் கேம்பெயின் வந்து செஞ்சுட்டு வராங்க. இது பல மாநிலங்களிலும் நம்ம விரிவடைஞ்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. பல மாநில கட்சிகளும் இந்த சார்ஜஸை வைக்கிறாங்க. நம்ம அதை அடுத்தபடியா பேசுவோம். இப்போது பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய திரு JP நட்டா அவர்கள் கடுமையான ஒரு விமர்சனத்தை திரு ராகுல் காந்தி அவர்கள் மீது வைத்திருக்கிறார். இந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்து it's childish and irresponsible அப்படின்ற மாதிரி கடுமையான ஒரு விமர்சனத்தை திரு ராகுல் காந்தி அவர்கள் மீது வச்சிருக்கிறாரு. ராகுல் காந்தியோட விமர்சனம் வந்து குழந்தைத்தனமானதா, அவருக்கு ஒரு பொறுப்பற்ற தன்மையாக இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுது சார்.
இல்ல, நீங்க யாரு குழந்தைத்தனமா பேசுறாங்கன்றத நம்ம பார்க்கணும், யாரு இர்ரெஸ்பான்சிபிளா பேசுறாங்கன்றத பார்க்கணும். ஏன்னா இவர் ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் தலைவர். இவர் யாரு? நட்டா. இவர் தான் யோக்கியம் வர சொம்ப உள்ள எடுத்து வையும்பாங்க. அது மாதிரி இந்த நட்டா தான் மதுரையில் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறார். கடந்த முறை கடந்த பாஜக ஆட்சியில சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது மதுரையில் பேசுகிறார். எய்ம்ஸ் மருத்துவமனை 75% பணிகள் முடிந்து விட்டனன்னு பேசுறார். அடுத்த நாளே என்ன ஏதுன்னு பதறி அடிச்சு அங்க இருக்கிற எம்பி, எங்களுடைய எம்பி மாணிக்கம் தாகூரும் அங்க மதுரையுடைய எம்பி இவரும் வெங்கடேசன், சு வெங்கடேசன் ரெண்டு பேரும் போய் சரி ஏதோ தெரியாம நைட்டோட நைட்டு கட்டி முடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியலையே, நம்மளுக்கே தெரியலையேன்னு சொல்லிட்டு இவங்க அங்க போய் பார்த்தா காம்பவுண்ட் வால் கூட இல்லை.
சு. வெங்கடேசன். <laughs>
அந்த லட்சணத்துல தான் இவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர், அவர் துறையின் கீழ் வரும் ஒரு மருத்துவமனை, அதுவும் மதுரையில அந்த இடத்துலயே ஒண்ணு அதிகாரிகளை கேட்டு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், இல்லை எழுதி கொடுத்திருந்தாலும் ஏதாவது போட்டோவாவது காமிச்சிருப்பாங்க, இல்ல இது மாதிரி முடிஞ்சிருக்கு, இவ்வளவு பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்குன்னு. 75% பணிகள் முடிஞ்சிருக்குன்னு பேசுறாரு. அவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிள் ஃபெலோஸ் இந்த பாஜகவினர் பாத்தீங்கன்னா, இவங்க ஜும்லா அடிச்சு விடுறதுல ரொம்ப பெரிய ஆளுங்க. அந்த லெவலுக்கு எங்க ராகுல் காந்தி எல்லாம் கிடையாது. அவர் உண்மையைத்தான் பேசுவார், இவர்களை மாதிரி கிடையாது. நாங்க இவரை கேட்டார்ல, இது பேசுனீங்களே, இவர் நிதின் கட்காரியை கேட்டாங்க, இது மாதிரி நீங்க 15 லட்சம் தேர்தலில் போடுவீங்களேன்னு கேட்டப்பதான் அவர் சொன்னாரு, இதெல்லாம் ஜும்லா தேர்தல் நேரத்துல அடிச்சு விடுறதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு.
ஆமா.
அது மாதிரி இவர்கள் வந்து ஜும்லா தேர்தல் நேரத்தில் அடித்து விடுபவர்கள். அது வந்து தமிழ்நாட்டுல நடக்காது. முதல்ல அதை அவர் புரிஞ்சுக்கணும். நட்டா வந்து தமிழ்நாட்டுல இது மாதிரி எல்லாம் பேசுறது முடியும். என்னிடம் வந்து டியூஷன் எடுத்துக்கொள்ளுங்கன்றாங்க அப்படின்னு சொல்றாரு அவர். என்னிடம் வந்து டியூஷன் எடுத்துக்கொள்ளட்டும் ராகுல் காந்தி.
<laughs>
இவர்கிட்ட போய் டியூஷன் எடுத்துக்கிட்டா பொய் தான் சொல்லணும், உண்மை சொல்ல முடியாது.
<laughs>
இவர்களிடம் பாஜகவினரிடம் பேசி ஜும்லா அரசியல் நடத்துவதற்கு வேணா டியூஷன் எடுக்கிறதுக்கு புதுசா அரசியலுக்கு வர்றவங்களை அனுப்பி விடலாம்.
ம்.
ஜும்லா அரசியல் நடத்துவது எப்படி அப்படின்னு டியூஷன் எடுக்கணும்னா நட்டா கிட்ட அனுப்பலாம்.
ம்.
அந்த லெவலுக்கு தான் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் வந்து ராகுல் காந்திக்கு சொல்லித்தர தேவையில்லை. இன்றைக்கு ராகுல் காந்தி சொன்ன விஷயங்கள் தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு கொரோனா அலை வந்த போது பாராளுமன்றத்தில் பேசிய பொழுது இவர்கள் கிண்டல் அடித்த இவர்கள் தான், நமஸ்தே ட்ரம்புக்காக கொரோனா அலையை மறைத்தவர்கள் தான். அதன் பிறகு இந்தியா கொரோனா அலையில் மாட்டி சிக்கியதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இவர் சொன்னதை ஏத்துக்கிட்டு இருந்து அன்னைக்கே நடவடிக்கை எடுத்திருந்தா கொரோனா அலை தாக்கம் வந்து பெரிய அளவுல இருந்திருக்காது, இந்தியால அப்பவே கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். அதே மாதிரி விவசாய சட்டங்கள் போராட்டம் நடந்த பொழுது மார்க் my words இதே சொன்னார் ராகுல் காந்தி சொன்னார், மார்க் my words, இந்த விவசாய சட்டங்கள் வந்து திரும்ப பெறப்படும், இதை நிறைவேற்ற முடியாதுன்னு சொன்னார். இங்க உள்ள ஒரு நம்ம தமிழ்நாட்டுல ஒரு மாநில தலைவராக இருந்தார் ஒருத்தர், அவர் ஆமா அவர் ரொம்ப எல்லா பெரிய அறிவாளி.
அண்ணாமலை அவர்கள்.
அவர் சொன்னார் கமா ஃபுல் ஸ்டாப்பை கூட மாற்ற முடியாதுன்னாரு.
ஆமா.
அந்த விவசாய சட்டத்துல கமா ஃபுல் ஸ்டாப்பை கூட மாற்ற மாட்டோம்னாரு. ஆனா ராகுல் காந்தி சொன்னதுதான் நடந்தது. அந்த விவசாய சட்டங்கள் திருத்த சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டன. இதையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்திருக்கோம். அதே மாதிரிதான் ஜிஎஸ்டி விஷயத்திலையும். ஜிஎஸ்டி விஷயத்துல 2018 பாராளுமன்றத்துல பேசுறாரு, இந்த ஒரே ஸ்லாப்ல இருக்கணும், சிம்பிள் ஜிஎஸ்டி இருக்கணும், இது மாதிரி குளறுபடியான ஜிஎஸ்டி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாரு. ஆனா அதைத்தான் இன்றைக்கு 8 ஆண்டுகள் கழித்து மக்களை எல்லாம் வதைத்த பிறகு, மக்களை எல்லாம் சிவராத்திரி தூக்கத்தை கெடுத்த பிறகு நவராத்திரி பரிசு என்று அறிவிக்கிறார் மோடி. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது, அவர் சொன்னதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்களை மாதிரி நட்டா மாதிரி ஜும்லா அரசியல் செய்ய ராகுல் காந்திக்கு தெரியாது என்பதை மட்டும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இது அவருடைய அவர் இன்றைக்கு சொல்லி இருக்கின்றதை நீங்க மறுத்திருக்காருன்னு சொல்றீங்க. ஆனா கர்நாடகால அவர் ஆலம் தொகுதியில இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்கிறது, வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் சொன்னதற்கு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்குன்னா இன்னைக்கு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆதார் லிங்க்டு டெலிபோன் நம்பர் இருந்தாதான் நீங்க சேர்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆக ஆதார் நம்பர் சேர்க்கப்படாத தொலைபேசி எண் மூலமாக, தெரியாத தொலைபேசி எண்கள் மூலமாக முறைகேடாக இது மாதிரி சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை தேர்தல் ஆணையமே ஒத்துக்கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு நடந்திருக்கிற உண்மை. எனவே அவர் உண்மையைத்தான் பேசுகிறார். இவர்களிடம் பாடம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை அவருக்கு கிடையாது என்பதை மட்டும் நான் இன்னைக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போ அடுத்தபடியா பார்க்கிறோம். இந்த votechoriங்கிற கேம்பெயின ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படையாக அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைச்சிருந்தாரு. பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. இந்தியாவினுடைய ஜனநாயகம் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, மாறாக ஓட்டு திருட்டால் தேர்ந்தெடுக்கப்படுகிறதா என்கிற ஒரு பல கேள்விகள் ராகுல் காந்தி அவர்களுடைய சார்ஜஸ்க்கு பிறகு வைக்க துவங்கியிருக்கு. இப்போ காங்கிரஸ் அல்லாது பல மாநிலங்கள் தற்போது அந்த சார்ஜஸ் வைக்க இப்போ துவங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது சார். குறிப்பாக ஒரு பிரபல தனியார் ஆங்கில ஊடகத்திற்கு உத்தவ் தாக்கரேவினுடைய பிரிவு சிவசேனாவினுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ஆதித்ய தாக்கரே அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. நாங்க மகாராஷ்டிராவில வந்து மிகப்பெரிய ஒரு சார்ஜஸ வச்சிருக்கிறோம். நாங்க தொடர்ந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து நாங்க கொண்டு போயிருக்கிறோம். திடீர்னு வந்து இரவு வந்து பெர்சன்டேஜை வந்து கூட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த சார்ஜஸ் எல்லாம் முன்வைக்கிறாரு. ஈவன் நாங்க ஒரு பல முறை நாங்க வந்து தெரிவிச்சிருக்கோம். முதன் முதல்ல ராகுல் காந்தி அவர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு ஆர்டிக்கலே வந்து அதுல வந்து ஃபர்ஸ்ட் எழுதினாரு. அதுல பப்ளிஷ் பண்ணாரு. அதுல இருந்து தான் இந்த ஓட் சோரிங்கிற விவகாரம் பெரிய ஒரு பூதாகரம். அதுதான் வந்து முதல்ல அச்சாரம், ராகுல் காந்தி போட்ட அச்சாரம் என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருந்தார். அவரும் சொல்றாரு, அது ஹைட்ரஜன் பாம்புக்காக நாங்களும் காத்துட்டு இருக்கோம். அதே சமயத்துல நாங்களும் ஒரு பிரஸ் மீட்டை வைப்போம். மகாராஷ்டிரா தேர்தலில் ஒரு எவ்வளவு பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி நாங்களும் பிரஸ் மீட் வைப்போம்னு சொல்லி உத்தவ் பிரிவு சிவசேனா வந்து இப்போ வெளிப்படையா சொல்லியிருக்கு. எந்த அளவுக்கு இது அஃபெக்டை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் நான் முன்பே தெரிவித்த மாதிரி, இது முதல்ல வந்து ராகுல் காந்தி தெரிவித்தார் என்பதுதான் இன்றைக்கு இந்தியா முழுக்க ஒரு பரவலாக பேசப்பட்டது. அது ஒரு பெரிய பூதாகரமாக வெடித்தது. அதன் பிறகு இந்தியா கூட்டணி என்று மொத்தமாக ஆதரித்தாங்க. இந்தியா கூட்டணியாக இன்றைக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்று ஆதரித்து வந்தார். அதே போல இவர் அகிலேஷ் யாதவ் சென்று வந்தார். அது போல உத்தவ் தாக்கரே சென்றார். எல்லாரும் ஆதரவு தெரிவித்தாங்க. இன்றைக்கு இந்தியா கூட்டணி ஆதரித்ததை இந்தியாவே முன்னெடுக்கின்ற சூழ்நிலை வந்திருக்கிறது, இந்திய மக்களை முன்னெடுக்கின்ற சூழ்நிலை வந்திருக்கிறதுன்றதுதான் இப்போது உள்ள நிலவரம். இன்றைக்கு ஆதித்ய தாக்கரே சொன்னதுல கூட ஒரு குறிப்பா பாத்தீங்கன்னா அதை குறிப்பிடுறாரு. ஒரு வருடம் முன்பே நாங்க அது கடிதமே எழுதியிருக்கோம் எலெக்ஷன் கமிஷனுக்கு. இந்த திடீரென வாக்காளர்கள் அதிகமாக வந்தது. அதாவது 2019 24 மே மாதத்திற்கும் நவம்பர் மாதத்திற்கும் இடையில அதிகமான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள் என்பது சம்பந்தமாக கடிதமே எழுதியிருக்கோம்னு சொல்றாரு.
ம்.
அவரும் இன்னொரு வார்த்தையையும் குறிப்பிடுறாரு. ராகுல் காந்தி ஹைட்ரஜன் பாம்போட ரெடியாக இருப்பது போல நாங்களும் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு ரெடியாக இருக்கிறோம்னு சொல்றாரு.
ம்.
ஆக இருமுனை பலமுனை தாக்குதலுக்கு இந்த தேர்தல் ஆணையமும் பாஜகவும் தயாராக இருக்க வேண்டும். ஆனாலும் இவர்களை எப்படி எதிர்கொள்வது என்பது இந்தியா கூட்டணிக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். அது கண்டிப்பாக நடக்கும்ன்றதுதான் மக்களும் புரிந்து கொள்வார்கள். அதே போல ஆம் ஆத்மி கூட டெல்லியில எங்களுடைய நாங்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ள தொகுதிகளில் எல்லாம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள், லட்சக்கணக்கான வாக்காளர்கள் டெல்லி தொகுதியில் ஃபுல்லா நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற புகாரையும் தெரிவித்திருக்கிறது. அதே போல சமாஜ்வாடி கட்சியாக எம்பியாக இருந்த ராம்கோபால் யாதவ் அவர் சொல்றாரு, 2022 சட்டப்பேரவை தேர்தலில் 18,000 வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க. அதுக்கான அபிடவிட், இவங்க அபிடவிட் சொல்றாங்களே, நான் அதுக்கான அபிடவிட்டும் ஃபைல் பண்ணோம், ஆனா அதற்கு இதுவரை எந்த ரெஸ்பான்சிபிளும் இல்லைங்கிறாங்க, இல்லைன்னு சொல்றாரு ராம்கோபால் யாதவ். ஆக எல்லா விதங்களிலும் இவர்கள் ஓட்டு திருட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்னொன்று, தென்னகத்திலும் இது நடந்திருக்கிறதா, தென் மாநிலங்களிலும் இது நடந்திருக்கிறதா என்று கேட்டால் நடந்திருக்க வாய்ப்புள்ளது என்பதற்காக ஒரு தொகுதியையாவது நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏன்னா கேரளால பாஜக வெற்றி பெற்ற ஒரே தொகுதி சுரேஷ் கோபி வெற்றி பெற்ற திருச்சூர் தொகுதி.
திருச்சூர்.
அந்த தொகுதியிலும் இது மாதிரி முறைகேடுகள் பல நடந்திருப்பதாக புகார்கள் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதாவது ஒரே முகவரியில பலர் இருந்தாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டெல்லாம் நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2019 2024 தேர்தலுக்கு இடையில கேரளால ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு வாக்காளர்களோட சராசரியா அதிகரிப்புன்றது 80,000 ஒரு தொகுதிக்கு. ஏனென்றால் புதிய வாக்காளர்கள் 18 வயது
5 ஆண்டுகள்ல சார்?
5 ஆண்டுகள்ல நான் சொல்றது, 5 ஆண்டுகள்ல ஒரு தொகுதிக்கு 80,000 வாக்காளர்கள் அதிகரிச்சிருக்காங்க. ஆனா திருச்சூர் தொகுதியில மட்டும் இது 1.5 லட்சமா இருக்கு.
டபுள் மடங்கு இருக்கு.
திருச்சூர் தொகுதியில மட்டுமே இந்த வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பு 1.5 லட்சமாக இருந்தவுடன் தான் சந்தேகப்பட்டு நிறைய பேர் வந்து அந்த தொகுதியுடைய வாக்காளர் பட்டியலையும் மற்ற விஷயங்களையும் ஆராயும் பொழுது ஒரே முகவரியில் 9 பேர், இந்த மாதிரி முறைகேடுகள் எல்லாம் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் அது கண்டுகொள்ளப்படவில்லை, தேர்தல் ஆணையத்தால் அலட்சியம் செய்யப்பட்டுள்ளது. தென் மாநிலங்களிலும் இவர்கள் தங்களுடைய முறைகேட்டை, ஏன்னா கர்நாடகாவில் ஏற்கனவே சொல்லிட்டார் ராகுல் காந்தி அவர்கள், ஒரு சாம்பிளா எடுத்து பண்ணிட்டார். தமிழகத்தில் செய்திருக்கிறார்களா என்பதும் ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் இங்கு வந்து ஒரு கேப் அதிகம். நீங்க பாராளுமன்ற தொகுதியில ஒரு வின்னிங் கேப்ன்றது மார்ஜின்றது வந்து அதிகம். அதனால அவர்களால் செய்ய முடியவில்லையா என்று தெரியல. நீங்க இதுல எல்லாம் கர்நாடகாலேயோ அல்லது கேரளாவிலேயோ மற்ற இடங்களிலேயோ பாத்தீங்கன்னா 25,000 15,000 30,000 ரேஞ்சுக்கெல்லாம் நிறைய வித்தியாசங்கள்ல வெற்றி தோல்வி இருக்கும். ஆனால் தமிழகத்துல பாத்தீங்கன்னா 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம் தான் பாராளுமன்ற தொகுதியில எல்லாம் வெற்றி மார்ஜின் இருக்கும். அதனால் இவர்கள் அந்த அந்த வாக்கு திருட்டு என்பதை பெரிய அளவில் செய்ய முடியவில்லையா அல்லது செய்தும் அதை வந்து நெருங்க முடியவில்லையா என்பதும் கேள்விக்குறியா இருக்கு. அதனால நாம் எச்சரிக்கையாக தமிழகமும் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பாக இதை இந்த வாக்கு திருட்டு என்பதை மக்கள் பிரச்சனையாக, மக்களுடைய ஒரு இயக்கமாக கொண்டு சென்று இதை முறியடிக்க வேண்டிய தேவையும் கடமையும் எதிர்கட்சிகளுக்கும் இருக்கிறது, பொதுமக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் இருக்கிறது என்பது மட்டும் நான் இந்த நேரத்துல சொல்ல விரும்புறேன்.
நீங்கள் கேரளாவை குறிப்பிட்டதுனால, நேற்றைய தினம் வந்த ஒரு செய்தி கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு சேட்டலைட் ஊடகம் வெளியிட்டிருந்தது. காங்கிரஸ் கட்சி வரக்கூடிய மிக விரைவில் கேரளாவிலே இந்த ஓட்சோரிக்கான ஒரு பிரம்மாண்ட ஒரு மாநாட்டை நடத்த இருக்கிறது என்ற ஒரு தகவலும் நம்ம பார்த்தோம்.
கண்டிப்பாக அவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து இதுல தீவிரமா இருக்காரு. ஏன்னா வாக்கு திருட்டு என்பதனால் ஒரு ஒரு அரசியல் கட்சியே இன்றைக்கு பிரதமராக இருக்க வேண்டியவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக இருக்க வேண்டியவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார்.
ம்ஹ்ம்.
இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்க வேண்டிய மோடி பிரதமராக இருக்கிறார். ஒரு ஒரு இந்திய அரசாங்கத்தின் தலைவிதியே மாற்றக்கூடிய வகையில் இந்த வாக்கு திருட்டு நடந்திருக்கிறது.
ம்.
ஒரு ஜனநாயகத்தின் தலைவிதியே மாற்றி இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இதை ஒரு மக்கள் பிரச்சனையாக மக்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டிய கடமை அவருக்கு இருக்கிறது. அதை செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
கண்டிப்பாக கேரளா மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் அவர் செய்வார். இன்றைக்கு 16 நாட்கள் பீகாரில் அவர் நடத்திய யாத்திரை வந்து எவ்வளவு பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியதுங்கிறத பார்த்தோம். அதையே இன்றைக்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர் செய்ய தயாராக இருக்கிறார். அதற்காகத்தான் எல்லா இடங்களிலும் இப்பொழுது கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது, மக்களிடையே சென்று கொண்டிருக்கிறோம். அந்த எழுச்சி நாங்களே நிறைய இடத்துல கையெழுத்து இயக்கத்துக்கு போறப்ப நிறைய பேர் அவர்களாக வாலண்டியரா வந்து கையெழுத்திட்டதெல்லாம் பார்த்தோம்.
ஓ!
வாக்கு திருட்டு என்பதை புரிந்து கொண்டு கையெழுத்து போட்டதை பார்த்தோம். நான் போடுறேன் வந்து அப்படின்னு சொல்லி கையெழுத்து பொதுமக்கள்லாம் வந்து வாலண்டியரா என்னன்னு கேட்டு இது இப்படி திருடுறாங்க அப்படி இந்த மாதிரி சொன்ன உடனே ராகுல் காந்தியுடைய இந்த வாக்கு திருட்டு என்ற மோசடி அம்பலப்படுத்தப்பட்டது. எல்லா மக்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறேன். நாங்க களத்துல இறங்கி கீழே பார்க்கும்போது தெரிகிறது. இதை மக்கள் புரிந்து கொண்டு மக்களாவே தன்னெழுச்சியாக மக்களாகவே புரட்சி செய்து இந்த ஆட்சியை வீழ்த்தக்கூடிய கட்டத்துக்கு வருவார்கள். அடுத்த தேர்தலில் இவர்களுடைய கட்சி காணாமல் போகும் என்பது மட்டும் உறுதி.
இப்போ நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். மகாராஷ்டிராவுல ஆல்ரெடி நம்ம ராகுல் காந்தி அவர்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே, அதேபோல சரத் பவார், இன்னும் சில கட்சிகள் தொடர்ந்து அந்த மால் பிராக்டிஸ வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய அழுத்தம் திருத்தமாகத்தான் மீண்டும் ஆதித்ய தாக்கரே அந்த பேட்டியை கொடுத்திருந்தார். டெல்லியினுடைய ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவரும் இந்த சார்ஜஸ் வந்து பொதுவெளியில முன்வைக்கிறாரு. நாங்களும் வந்து இந்த ஓட்சோரிய வந்து நாங்க ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். எங்க கடந்த டெல்லி அசெம்பிளி எலெக்ஷன்ல மிகப்பெரிய ஒரு மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு குண்டை தூக்கி வீசுறாரு. இந்த மாதிரி சென்ட்ரல் டெல்லியிலேயே பல ஆயிரம் வாக்குகளை வந்து நீக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கணக்கெல்லாம் கூட அவரு சொல்றாரு. அவரு என்னென்ன சார்ஜஸ் எல்லாம் வைக்கிறாரு. நம்ம இதே டெல்லியினோட முடிவுகள் வரும்பொழுதும் இந்த சார்ஜஸ் எல்லாம் வந்து அப்போது எதிர்கட்சிகளால வந்து முன்வைக்கப்பட்டது. அப்ப டெல்லியிலயும் பண்ணிருக்காங்களா சார்? தலைநகருக்கே அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கா?
இல்ல, தலைநகர் வாழ்நகர்னு இல்ல, அவர்கள் எல்லா இடங்களிலும் இந்த முறைகேட்டை ஈடுபட்டிருக்காங்க.
<laughs>
அவர்களை பொறுத்தவரை வெற்றி பெற வேண்டும்.
ஓகே.
பாஜக வெற்றி பெறுவதற்கு எந்த விதமான முறைகேட்டிலும் ஈடுபடுவதற்கு தயாராக இருக்காங்க. அது பஞ்சாயத்து தேர்தல்ல இருந்து பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், சண்டிகர் தேர்தலில் எப்படி முறைகேடு பண்ணாங்க, ஒரு ஹரியானால ஒரு பஞ்சாயத்து தேர்தலில் எப்படி முறைகேடு பண்ணாங்க, அதை வந்து டெல்லியில உச்சநீதிமன்றம் முன்பு கொண்டு வந்து என்றப்ப அந்த தேர்தலுடைய முடிவே மாறினதெல்லாம் பார்த்தோம்.
ஆமா. ஆமா.
இப்படி எல்லாவற்றிலும் இவர்கள் முறைகேடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தைரியமே என்னவென்று சொன்னால் தேர்தல் ஆணையம் நமக்கு பின்னால் இருக்கிறது என்ற தைரியம். தேர்தல் ஆணையத்துக்கு என்ன தைரியம் என்று சொன்னால் நமக்கு மத்திய அரசு பின்னணியில் இருக்கிறது, நமக்கு அந்த சட்ட பாதுகாப்பு இருக்கிறது, நாம் நம் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது, எந்த கோர்ட்டிலும் வழக்கு தொடர முடியாது என்ற ஒரு இம்யூனிட்டி அவர்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தைரியத்தினால் இரண்டு பேரும் இணைந்து இந்த மோசடியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த சட்டமும் எந்த சட்ட திருத்தமும் மக்கள் முன்னால் செல்லுபடியாகாது. மக்கள் வெகுண்டெழுந்தால் அது நிற்காது என்பதை மட்டும் இவர்கள் புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.